குளிர்கால சீசனை முன்னிட்டு துபாய் சர்வதேச விமான நிலையம் எப்போதும் பரபரப்பாக இருக்கும். அதேபோல் தற்போது இந்த உச்ச பயண நேரத்தில் துபாய் சர்வதேச விமான நிலையமானது அதிகப்படியான பயணிகளின் வருகைக்கு தயாராகி வருவதால் குளிர்கால விடுமுறைக்காக துபாயிலிருந்து பயணிக்க திட்டமிட்டுள்ள அமீரக குடியிருப்பாளர்கள் தங்கள் விமான நிலைய பயணங்களை கவனமாக திட்டமிடுமாறு துபாய் விமான நிலையம் கூறியுள்ளது. வரவிருக்கும் தொடர்ச்சியான விடுமுறைகளை முன்னிட்டு டிசம்பர் 13 முதல் டிசம்பர் 31க்கு இடையில் 5.2 மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் துபாய் விமான நிலையம் வழியாக பயணம் செய்வார்கள் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் டிசம்பர் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஏறக்குறைய 2,96,000 பயணிகளுடன் விமான நிலையம் மிகவும் பரபரப்பான நாளாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக துபாய் விமான நிலைய அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். குறிப்பாக டிசம்பர் 20 முதல் டிசம்பர் 22ஆம் தேதி வரையிலான வார இறுதி நாட்களில் கிட்டத்தட்ட 8,88,000 பயணிகள் விமான நிலையத்திற்கு வருவார்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இத்தகைய கூட்டங்கள் எதிர்பார்க்கப்படுவதால் சுமூகமான விமான நிலைய அனுபவத்தை உறுதி செய்ய பயணிகள் முன்கூட்டியே திட்டமிட்டு பயண விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். எமிரேட்ஸ் பயணிகள் வீட்டில் செக் இன் மற்றும் ஸ்பீட் செக் இன் மற்றும் சிட்டி செக் இன் வசதிகளை பயன்படுத்தலாம். பிற விமான நிறுவனங்களுக்கு பயணிகள் புறப்படுவதற்கு 4 மணி நேரத்திற்கு முன்னதாக வர வேண்டும். கையில் எடுத்து செல்லும் பைகளில் உலோகப் பொருட்கள் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ்களை வைக்கவும். திரவப் பொருட்கள், ஜெல்கள் மீதான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அனுமதிக்கப்பட்ட எலக்ட்ரானிக் சாதனங்கள், பவர் பேங்குகள் மற்றும் உதிரி பேட்டரிகள் ஆகியவை செக் இன் லக்கேஜுகளில் தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் அவை கையில் எடுத்து செல்லும் பைகளில் வைக்கப்பட வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். பயண ஆவணங்களின் சரிபார்ப்பு பட்டியலை உருவாக்கி இந்த தேவைகள் அனைத்தையும் ஒருங்கமைக்க வேண்டும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். பேக்கேஜ் அலவன்ஸ்களை சரிபார்த்துக் கொள்ளவும் அவசரங்களை தவிர்க்க உங்கள் விமான நிறுவனத்தின் விதிமுறைகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் போக்குவரத்து அதிகமுள்ள காலங்களில் டெர்மினல்களுக்குள் பயணிகள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் என்பதால் வீட்டிலேயே குடும்பத்தினார் மற்றும் உறவினர்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ள வேண்டும். 12 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளை கொண்ட குடும்பங்கள் ஸ்மார்ட் கேட்களை பயன்படுத்தி பாஸ்போர்ட் கட்டுப்பாட்டை விரைவுபடுத்தலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.